வேடிக்கை ஆரச்சலம் சரி டப்பிங் எல்லா லாங்குவேஜும் டப் பண்ணி முடித்த பிறகு சரி அது மொத்தம் அஞ்சு லாங்குவேஜையும் டப் பண்ணி அந்த படத்தை அந்த கேரக்டர் நம்ம பேசினா தான் நல்லாயிருக்கும்ன்றவர்கள் ஆர்வத்தில் அஞ்சு லாங்குவேஜும் பேச வாய்ப்பளித்த இயக்குனர் முகேஷ் குமார் சிங் அவர்களுக்கும் மோகன் பாபு சாருக்கும் விஷ்ணு மஞ்சக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் அதாவது இறை அருள் இறை பக்தி இதெல்லாம் குறைந்து கொண்டு போகிறதோ என்று நினைக்கும் சூழலில் இந்த மாதிரி ஒரு படம் வந்தது உண்மையிலே ஒரு பாபு சார் எப்படி உதிச்சுதுன்னு சொல்லும்போது தெலுங்கு ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டில் பிரம்மானந்த சார் பேசுகிறாங்க இறைவனே இறங்கி வந்து நீ இந்த படத்தை எடுக்க வேண்டும் என்று சொன்னார் என்று ஒரு சொன்னார் உண்மையிலே எவ்வளோ படம் எடுக்கலாம் பாபு சார் வந்து நிறையா படம் பண்ணியிருக்காங்க என்ன படம்னா எடுக்கலாம் இது ஒரு படத்தை மக்கள் வந்து ஆடியன்ஸ் வந்து சிவபக்தர்கள் மட்டுமல்ல சிவர் மேலே பக்தி கொண்ட ஒரு கண்ணப்பா கதையை கண்ணப்பன் நாயனாரன் கதையை சொல்வது என்பது வந்து போய் சேருமான்னு கூட யோசிக்கல அவர் முடிவு பண்ணிட்டார் பண்ணிட்டார் அதே மாதிரி விஷ்ணு விஷ்ணு வந்து ஒரு பேக் ஸ்டோரி வேணும் கண்ணப்பாக்கு ஒரு பேக் ஸ்டோரி சொன்னால் எப்படி இருக்கும் இமேஜினியார் சொன்னால் கூட அதை இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லணும்னு அவர் வந்து வினக்கட்டு இயக்குனரோட அமர்ந்து பேசி ஒரு சிறப்பாக கடைசி வந்து அவர் வந்து நடிப்பு இந்த படத்தில் மிகப்பெரிய அளவில் விஷ்ணு நடிச்சிருக்காருன்னு சொல்லலாம் அதில் எல்லாருமே இந்த படத்தில் பார்த்திங்கன்னா எல்லாரோட பங்கீடு இருந்தாலும் இதை வந்து ரிஸ்க் எடுத்து நியூசிலாண்டில் வந்து நூற்றி இருபது நாட்கள் மேலே போய் படப்பிடிப்பு நடத்துவது வந்து சாதாரண விஷயம் கிடையாது இதை பார்க்கும்போது நான் வந்து டப்பிங்கில் பார்த்துருக்கேன் ஹைதராபாட்டில் தியேட்டரில் போய் படம் பார்த்தேன் இன்றைக்கி பிரிவியூ தியேட்டரில் படம் பார்க்குறேன் நான் வந்து ஒரு ஐந்தாறு முறை பார்த்தாலும் இன்று பார்க்கும்போதும் அந்த உணர்வு அந்த டிவோஷன் கடைசியில் வந்து சிவபக்தராக மாறிய பிறகு இறைவனை பார்த்து கல்லென்று அழைத்தவர் இன்றைக்கும் உங்களை விட்டு நான் பிரிய மாட்டேன் சொல்கின்ற பக்தராக மாறும்போது அந்த குழந்தைத்தனம் விஷ்ணு கிட்ட ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு அந்த தாண்டவம் ஆடுற மாதிரி ஒரு சந்தோஷ தாண்டவம் அதை பண்ணும் அந்த உண்மையிலே நமக்கெல்லாம் கண்களில் நீர் பருகும் வர அளவுக்கு அந்த பெர்ஃபார்மன்ஸும் சரி அந்த கண்களின் கண்களில் கண்களில் நீர் வரும்போது அது உண்மையிலேயே வாயுலிங்கம் போல் ஒன்று உணர்வு ஏற்படுத்தியது இது எதுக்காக சொன்னால் வருங்கால நம் வித்தியாசங்கள் மட்டுமல்ல உண்மையான கதைகள் அதன் மூலமாக இறையவர்கள் வந்தது இதையெல்லாம் வந்து மறந்துடக்கூடாது சரித்திரத்தை மறக்கக்கூடாது நம்ம எல்லாமே இறைவன் ஒருவன் இருக்கிறான் என்ற தத்துவத்தில் தான் நம்ம இருக்கோம் அது அல்லாவாக இருக்கட்டும் இயேசு கிறிஸ்துவாக இருக்கட்டும் முருகனாக இருக்கட்டும் சிவனாக இருக்கட்டும் இறைவன் ஒரு இருக்கிறான் என்ற நம்பிக்கையை ஊட்டுகின்ற படமாக முக்கியமாக சிவபக்தியை பற்றி சிறப்பாக எடுத்து சொல்லணும்னு சொல்லி இங்கே வாசுசார் பேசும்போது ஏ பி நாகராஜனுக்கு படம் ஒரு இறை படம் அதாவது கடவுள் சார்ந்த படங்கள் வரலை அப்படின்னு சொன்னார் உண்மையாக அதெல்லாம் வந்து வருங்கால சந்தேதியர் வருங்கால இளைய தலைமுறை இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக இந்த படம் எடுத்துருக்கா எடுத்துருக்காங்க இதே போல் பல படங்கள் எடுத்து நம் கதைகளை வித்தியாசங்களை நம் தேவதர்கள் நம் தேவ தே நம் தேவர்களை நம் கடவுள் எல்லோருமே சித்தரித்து படங்கள் எடுத்தால் இன்றைய சமுதாயம் அல்ல இன்றைய அல்ல நாளை தலைமுறையும் இறை பக்தியும் ஓடினால்தான் நாம் எடுக்கின்ற முயற்சியில் வெற்றி பெற முடியும் என்ற எண்ணத்தை உருவாக்குகின்ற படமாக கண்ணப்பா உருவாகியிருக்கின்றது அது இதில் ஒர்க் பண்ண எல்லாரும் சேர்ந்து அது முகேஷ் குமார் சிங்லேருந்து மோகன் பாபு சார் மோகன்லால் சார் அக்ஷயகுமார் பிரபாஸ் காஜல் வகர்வாத் குமார் இதில் நடித்த எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் பெரிய பெண் வைத்தி முகுந்தன் சொல்லிகிட்டே போனால் எல்லாருமே ரொம்ப சிறப்பாக நடிச்சிருக்காங்க அவங்க பங்கு சிறப்பாக பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம் அது இது போன்ற படங்கள் நீங்கள் அனைவரும் பார்க்க வேண்டும் அது வந்து இந்த இறையர்கள் வளர்ப்பதற்காக மட்டுமல்ல இது போன்ற சரித்திரங்கள் நிகழ்ந்திருக்கின்றன என்பதை எடுத்துக்காட்டாக ஒரு படம் வந்திருக்கு கண்டிப்பாக போய் பாருங்கள் அதை பார்க்குறது வந்து உங்கள் கேள்வி இருந்தாலும் இதை சென்று பாருங்கள் சொல்லும்போது உண்மையிலேயே பரவசமோடு உண்மையாக உள்ளத்தின் அடித்தளத்திலிருந்து இது போன்ற முயற்சிகளை நாம் வரவேற்க வேண்டும் ஆதரிக்க வேண்டும் கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம் முதல்ல மோகன் பாபு அவர்கள் வந்து வாழ்த்து தெரிவிக்கணும் எங்கள் அப்பா வந்து கடவுள் நம்பிக்கை இல்லாதவர் ஒரு முறை நான் அவர்கிட்ட கேட்டேன் உங்களுக்கு கடவுள் இருக்கா இல்லையான்னு தெரியுமானு அவர் என்னை பார்த்து சிரித்து என்கிட்ட சொன்னார் இந்த கரண்ட்டு தெரியுதான்னு ஆமாம் போய் தொடுன்னு ஆ தொடமாட்டேன்னு அதுதான் கடவுள் அது நமக்கு கண்டுக்கு தெரியாது ஆனால் இங்கேயோ இரு ஒரு ஏதோ ஒரு விஞ்ஞானோ இல்லாட்டி என்ன வேணாலும் சொல்லு ஏதோ ஒன்று இருக்குது அது என் சின்ன வயசில் சொன்னது என் மைண்டில் எப்போவுமே இருக்கு இந்த மாதிரி படங்கள் எடுக்கிறது வந்து அது வந்து நமக்கு அது ஏதோ ஒரு ஒரு அனுகிரகம் இருந்தால் தான் எடுக்க முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது ஒரு கோயிலுக்கு போனோன்னு கூட ஒரு பிராப்தம் எனதாக தான் நாங்கள் போக முடியும் இந்த படம் வந்து இன்று காலகட்டத்துக்கு நம்பிக்கை நம்பிக்கை இல்லாதவர்கள் இது ரெண்டையும் கலந்து எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம வந்து எல்லாத்தையும் மீறி நமக்குள்ளே வரணும் ஒரு நம்பிக்கைங்கிறது தான் இந்த கதை இது எவ்வளோ அழகாக அதுவும் விஷ்ணு அவங்க வந்து நடித்ததெல்லாம் பிரம்மாண்டமாக இருந்தது அவங்க எடுத்த விதம் இந்த படம் பிடிப்பு நடக்கும்போது என்னுடைய கணவர் சரத்குமார் அவர் ஒரு முக்கியமான ஒரு பிரமாதமான ஒரு பாத்திரம் அவரை பார்த்தாலே ஒரு கம்பீரம் எல்லாமே வரும் அந்த கேரக்டர் அவ்வளோ பிரமாதமாக பண்ணியிருக்காரு அப்போ அவர் சொன்னார் என்கிட்ட இது வந்து ஒரு தெய்வீக செயல்தான் இந்த மாதிரி ஒரு படத்தில் நடிக்கிறது அந்த வகையில் இந்த படம் அவ்வளோ இன்றைக்கி இருக்கிற சமுதாயத்துக்கு இன்றைக்கி இருக்கிற மக்களுக்கு எவ்வளோ பேர் கோவிலுக்கு போகிறோம் கும்பிட்றோம் இதை பார்த்தா உண்மையிலேயே நமக்குள்ள ஏதோ ஒரு சக்தி நம்மளை மீறி இருக்குங்கிறது இந்த படம் வந்து சுட்டி காட்டுது நன்றி கண்ணப்பா வந்து ஒரு சிவனை பிடிச்சவங்களுக்கு கண்ணப்பா பிடிக்கும் கண்ணப்பா பிடிச்சா சிவனை பிடிக்கும் தான் அந்த படம் இருந்துச்சு உங்களே இப்படி ஒரு கதை நான் புக்கில் படிச்சிருக்கோம் பட் அது ஒரு படமாக பார்க்கும்போது ரொம்ப பெருமைப்பாக இருக்குது காலகாஸ்தியை வந்து நினைவுபடுத்தி இந்த படம் ஸோ எல்லாருமே ஒரு சிவபக்தா கே கடவுள் நம்பிக்கை உள்ள அத்தனை பேருமே பார்க்க வேண்டிய ஒரு படம் சொல்கிறோம் ஹீரோ விஷ்ணு அண்ட் பிரித்தி முகுந்தன் மோன் பாஸ் சார் அண்ட் சர்துமா சார் அவங்களோட பெர்ஃபார்மன்ஸும் சூப்பராக இருக்குது சரஸ் சாருடைய சீக்வன்ஸ் ரெண்டு சீக்கன்ஸ்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும் சார் சீக்வன்ஸு ரொம்ப நல்லாவே பண்ணியிருந்தார் அண்டு அந்த கதையை வந்து ஒரு ஹோல்டு பண்ணி எல்லா ஆர்டிஸ்ட் ஆர்ட்டிஸ்ட்டு எல்லாருமே சேர்ந்து ஸோ லொக்கேஷன் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு ஸோ அந்த பீரியடுக்கான லொக்கேஷனாக இருந்துச்சு எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சு ஸ்பெஷலாக வந்து இந்த பாம்பு பிரியான ஒரு குழந்தைகளுக்கு பிடிச்ச மாதிரியான விஷயம் இதில் வச்சுருக்காங்க ஸோ அதுவுமே ரொம்ப அட்ராக்ஷனாக இருந்துச்சு இந்த படம் ஸோ கண்டிப்பாக கண்ணப்பா நம்ம பார்க்கணும் வாழ்த்துக்கள் டீமுக்கு அத்தனை பேருக்கும் ஆக்சுவலாக இந்த படத்தோட ஹீரோ விஷ்ணு வந்து என் தம்பி மாதிரி தம்பி மாதிரி தம்பி தான் அதே மாதிரி மோகன்பாபு சார் வந்து அன்ன மாதிரி நார்மலாக நம்ம எல்லாருமே போலீஸ்காரன்லாம் வேஷம் போடுவோம் இல்லாட்டி ரவுடியாக வேஷம் போடுவோம் டாக்டராக அதெல்லாம் ஃபஸ்ட்டு விஷ்ணு இந்த மாதிரி படம் பண்ணும்போது கண்ணப்பான வேஷம் போட்டுறதுன்றது ஃபஸ்ட்டு ஆக்சுவலி இது பழக்கும் போது தான் தெரியுது பயங்கரமாக நம்ப வச்சுட்டான் விஷ்ணு ஃபஸ்ட்டு டென் மினிட்ஸ்க்கு அப்புறமா நம்ம கதைக்குள்ளே போய் வேறு லெவலில் எடுத்துகிட்டு போயிடுறாங்க சூப்பராக இருக்குது அப்புறமா செலவு இந்த மாதிரி ஒரு படத்தை இப்படி ஒரு செலவு பண்ணி எடுத்ததுக்கு மோகன் பாபு சார் ஒரு ஆட்ஸ் ஆஃப் என்ன கட்ஸு படம் சூப்பராக இருந்தது போக போக நம்ம உள்ளே அந்த படத்துக்குள்ளே உள்ளே போ பூந்துடுறோம் இன்னும் பேசிக்கிட்டே இருக்கலாம் நான் சொன்னேன் படம் சூப்பர் விஷ்ணு சூப்பர் ப்ரொடியூசர் ஐ மீன் டைரெக்டர் வந்து முகேஷ்மார் முகேஷ் சிங் சாரிட்டு படம் ஒர்க் டன் ப்ராப்ராக எக்ஸ்ப்ளானரி மியூசிக்கு கேமரா ஒர்க்கு எல்லாம் பிரமாதம் சூப்பர் ஐ லவ் இட் யூ இந்த மாதிரி ஒரு படம் தமிழ்நாட்டில் ஆன்மீகத்தை மையப்படுத்தி அதுவும் அறுபத்தி மூணு நாயன்மார்களில் மிக முக்கியமான கண்ணப்ப நாயனார் தன்னுடைய கண்ணை அப்பிய கடவுளுக்காக அப்படிய நாயனார் அவருடைய படத்தை அவருடைய வாழ்க்கையை அவருடைய கதையை மிக அழகாக அருமையாக எல்லா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை சிவபக்தர்களும் பார்க்கக்கூடிய வகையில் அதில் சினிமாட்டோகிராஃபியும் சேர்த்து நல்ல ஒரு கதை அம்சத்தோடு கூடிய ஒரு படத்தை இந்த இயக்குனர் அவர்கள் தந்திருக்கிறார்கள் இதில் நடித்திருக்கக்கூடிய அத்தனை பேருடைய படமும் அவர்களுடைய நடிப்பும் பாராட்டத்தக்க வகையில் இருக்கக்கூடிய விஷயம் தமிழ்நாடு வந்து என்னைக்கும் ஆன்மீக பூமி அறுபத்தி மூணு நாயன்மார்கள் தமிழ் வளர்த்தார்கள் தமிழோடு சேர்ந்து ஆன்மீகத்தை வளர்த்தார்கள் அதை வளர்க்கக்கூடிய அதை சொல்லக்கூடிய படமாக இந்த படம் அமைந்திருக்கிறது இதில் இப்போ நடித்திருக்கக்கூடிய அத்தனை பேரும் திரு சரத்குமார் சாராக இருக்கலாம் மோகன் பாபு சாராக இருக்கலாம் இதில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் போட்டி போட்டு நடித்திருக்கிறார் அந்த இடத்துல நம்முடைய இந்த படத்தை பார்க்கும் பொழுது கடவுள் நம்பிக்கையே இல்லாத ஒருத்தரும் கடவுள் நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய ஒரு பெண்ணும் சேர்ந்து திருமணம் செய்தக்கூடிய ஒரு விஷயம் கடவுள் நம்பிக்கை இல்லாத அத்தனை பேரும் கடைசியாக கடவுள் நம்பிக்கையோடு தான் போகணுங்கிறத இந்த படம் உணர்த்தி இருக்கிறது மிக அருமையான ஒரு கதை அம்சம் தமிழ்நாட்டில் கடவுளுக்கான படமானது கடவுள் சாமி படம்லாம் இல்லாமல் போன காலமாக இது இருக்கிறது ஏபி நாகராஜனுக்கு பிறகு ஒரு தமிழ் படம் தமிழ்நாட்டில் ஆன்மீக படமே இல்லாத ஒரு நிலை இருக்கிறது அதை மாற்றக்கூடிய வகையில் கண்ணப்பா இந்த படமானது தமிழ்நாட்டில் வந்திருக்கிறது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிவபக்தர்கள் அத்தனை பேரும் பார்க்க வேண்டிய படம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வருங்கால சந்ததிகள் குழந்தைகளோடு குடும்பத்தோடு பார்க்க வேண்டிய படம் பக்தியை வளர்க்கக்கூடிய படம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் சிவபக்தர்கள் அத்தனை பேருடைய சக்தியை வளர்க்கக்கூடிய படம் அதையினால் இந்த படத்தை அனைவரும் பார்க்க வேண்டும் என்று இந்து முரணி சார்பாக கேட்டுக்கொள்கிறேன் இளங்கோவன் இந்து முன்னணி மாநில செய்தி தொடர்பாக கண்ணப்பா இந்த படத்தை வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இந்த டைட்டிலில் வந்து ஒரு படம் வந்து வந்திருக்கு ஏவியம் எடுத்திருக்காங்க ராஜ்குமார் சாருடைய முதல் படமாக அது அமைஞ்சது அந்த மாதிரி ஒரு அந்த ஒரு கதையை எடுத்துக்கிட்டு இன்றைக்கி இருக்கிற இந்த ஒரு காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி ஸ்கிரீன் ப்ளே மாற்றி எமோஷன்ஸ் ஆகட்டும் என்டர்டெயின்மெண்ட் ஆகட்டும் மியூசிக் ஆகட்டும் எல்லாத்தையும் பியூட்டிஃபுல்லாக பிளெண்ட் பண்ணி முகேஷ் குமார் சிங்கின ஒரு அருமையான டைரக்டர் மகாபாரதம்லாம் பண்ணியிருக்கார் அவர் அவர் தான் நினைக்கிறேன் ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்கார் அதாவது இதில் வந்து குறிப்பிட்டு நான் ரொம்ப நாளாக நான் ஒரு விஷ்ணு வந்து இன்னமும் நல்ல படம் இன்னும் கிடைக்க கிடைக்கலையே ஒரு நல்ல படம் கிடைக்கலையே விஷ்ணுவுக்கு விஷ்ணுவுடைய அந்த மொத்த பொட்டென்ஷியலும் காட்டுறதுக்கு ஒரு நல்ல கதை அவருக்கு அவ்வளோவா அமையலி அப்படின்ற மாதிரி நினைக்கும் பொழுது இதில் வந்து முழுசாக வந்து அவருடைய திறமையை காட்டியிருக்கார் அற்புதமான நடிப்பு அதாவது உள்ளே வந்து படம் பார்க்கும்போது எமோஷனில் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து பேச்சே வராத அளவுக்கு தான் வெளியே வந்து ஆக்சுவலாக ஏன்னா அந்த கடவுள் அந்த சிவபெருமான் அப்படின்னும்போது நம்ம வந்து ஓம் நம அப்படின்ற அந்த பக்தியை சொல்ல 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 இந்த படத்தில் பார்க்கும்பொழுது நமக்கு என்ன ஆகுதுன்னா எல்லாருக்குமே இருக்கும் இது வந்து இது வந்து பொது இது வந்து கடவுள் இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கும் சரி கடவுள் இருக்குதுன்னு சொல்கிறவங்களுக்கு சரி பக்தி இருக்குதுன்னு சொல்கிறவங்களுக்கு இல்லாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் எல்லாேருக்குமே சேர்த்து இது ஒரு உண்மையிலே ஒரு எமோஷனல் இருக்கும் இது வந்து தெய்வன்றது வந்து பொது அது வந்து அந்த பக்தின்றது வந்து எல்லாருக்கும் உள்ளே இருக்குது அது எந்த வகையில் வேணால் இருக்கலாம் அம்மா மேலே இருக்கலாம் அப்பா மேலே இருக்கலாம் பிள்ளைங்க மேலே இருக்கலாம் அது கடவுள் மேலே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கடவுள் நம்பிக்கை இல்லாத ஒரு கேரக்டருக்கு கடவுள் நம்பிக்கை வந்து கடைசியில் கடவுளுடைய கண்களில் அந்த ரத்தத்தை பார்த்துட்டு ஒரு கண்ணை வந்து தானமாக கொடுக்குற இடம்லாம் அப்படியே உடம்பெல்லாம் செலுத்து போச்சு அதே மாதிரி மியூசிக் எல்லோருமே ஃபோட்டோகிராஃபி ஆகட்டும் மியூசிக்காகட்டும் அண்டு பர்டிகுலராக இதில் என்ன பியூட்டிஃபுல் விஷயம் பண்ணியிருக்காங்கன்னா அந்தந்த கேரக்டருக்கு ஒரு ஆர்டிஸ்ட்டை கொண்டு வந்திருக்காங்க அதில் நம்ம சரத்குமார் வந்து அவர் விஷ்ணுவோடைய ஃபாதராக நடிச்சிருக்காரு என்ன என்ன யங்காக என்ன எனர்ஜெட்டிக்காக என்ன அழகாக பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கார் ரொம்ப பிரமாதமாக ஆக்ட் பண்ணியிருக்காரு எல்லாருமே அதே மாதிரி மோகன் பாபு சாரை பற்றி சொல்லவே வேண்டாம் அவர் மிகப்பெரிய சிறந்த நடிகர் நிறைய கன்னட படத்தில் சூப்பர் ஹிட்ஸ்லாம் கொடுத்துருக்காரு அவர் ஆக்டராக இப்போ வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த படத்தை அவர் வந்து அவருடைய ப்ரொடக்ஷனில் தான் இந்த மாதிரி ஒரு ரிச்னஸ் வரும்னு நான் நினைக்கிறேன் அவர் அவ்வளோ எதை பற்றியும் கோலப்படாமல் இந்த படத்தில் எல்லோரும் உழைச்சிருக்காங்க விஷ்ணு வந்து நான் நினைக்கிறேன் ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக இதிலே வாழ்ந்துட்டார்னு நினைக்கிறேன் அதனால தான் அந்த அந்த பெர்ஃபாமன்ஸ் வந்துருக்கு அந்த பெர்ஃபாமன்ஸ் பார்க்கும்போது அந்த எமோஷன் ஆகட்டும் அந்த சாமிக்கிட்ட பேசுறதாகட்டும் குழந்தையாகி கடைசியில் ஒரு குழந்தையாயி அந்த கிட்ட பேசுகிறத பார்க்கும்போது நமக்கே ஒரு மாதிரி இருக்குது இதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச சீன் இது வரைக்கும் நான் பார்க்காத சீன் என்னென்னா தன் காதலியை கூட்டிகிட்டு போய் கடவுள் மேலே நம்பிக்கை இல்லாத ஒருத்தரும் மேலே நம்பிக்கை இருக்கிற ஒரு காதலியும் ரெண்டு பேரும் எங்கே போய் கல்யாணம் பண்ணிக்கிறது நினைக்கிறேன் நீ வா எங்கள் அம்மா தான் எனக்கு கடவுள் அப்படின்னு சொல்லி அம்மாவோட சமாதியில் வந்து அவர் கல்யாணம் பண்ணுற விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப புதுசாக இருந்தது எனக்கு ஒரு ஸ்கிரிப்டில் அது மாதிரி நிறைய சீன்ஸ் சொல்லிகிட்டே போகலாம் அவர் மோகன்லாலும் கரெக்டான ஒரு இடத்துல யூஸ் ஆகியிருக்கார் பிஃபோர் இன்டர்வலில் அப்படியே அவரை பார்க்கும்போதே எல்லாருக்குமே வந்து எனி பர்சனுக்கு வந்து ரசிக்கணும்னு தோணும் அப்புறம் அதே மாதிரி கிளைமேக்ஸில் அந்த பிரபாஸ் அவர்வார் இருக்குது ப்ரீ கிளைமேக்ஸில் அவர் வர சீன்ஸ் ரொம்ப அழகாக பிளண்ட் பண்ணியிருக்காங்க ஒரு ஒரு ஆர்டிஸ்டையும் பியூட்டிஃபுல்லாக பிளெண்ட் பண்ணியிருக்காங்க யார் எங்கே கொண்டு வரணும் எப்படி கொண்டு வரணும் அவங்களை எப்படி யூஸ் பண்ணணும் யாரையுமே வேஸ்ட் பண்ணலை எல்லோரும் எக்ஸ்ட்ராக எக்ஸ்ட்ராடரியாக யூஸ் பண்ணியிருக்காங்க ரொம்ப ரொம்ப நல்ல படம் எல்லாரும் பார்க்க வேண்டிய படம் இன்னொரு நல்ல விஷயம்னா நம்ம சின்ன வயசில் அம்மா வந்து நம்ம கிட்ட கதை சொல்லுவாங்க அந்த கதையை கேட்டு கேட்டு வளர்ந்துருப்போம் அந்த மாதிரி இந்த படத்தை வந்து அவ்வளோ தெளிவாக கதை சொல்லியிருக்காங்க கிளியராக புரியும் எல்லா மொழியில் இருக்கிறவங்களுக்கு இந்த படம் புரியும் அந்தந்த மொழிக்கு நட்டப்பண்ணிருக்காங்க எல்லாருக்கும் இந்த படம் ரொம்ப நல்லா புரியும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் அவசியம் குடும்பத்தோட குழந்தைங்களோட பார்க்க வேண்டிய படம் திரு மோகன் பாபு அவர்கள் எடுத்திருக்கின்ற இந்த கண்ணப்பா படம் மேய்சிலிருக்க வைக்கின்ற ஒரு படமாக கண்ணப்பனுடைய வாழ்க்கை வரலாற்றையும் அழகாகவும் பக்தியோடும் கொண்டு வந்திருக்கிறார்கள் அதில் மோகன்பாபு அவர்களும் அற்புதமாக நடித்திருக்கிறார்கள் நம்முடைய சர சரத்குமார் அவர்களும் அருமையாக நடித்திருக்கிறார்கள் இயக்குனர் அற்புதமாக செய்திருக்கிறார்கள் கிருஷ்ணு இவ்வளவு மெச்சூரிட்டியாக இவ்வளவு அழகாக இந்த படத்திலே கண்ணப்பராகவே மாறியிருக்கிறார்கள் ஆகவே இந்த படம் ஆந்திராவிலே மிக பிரபலமாக சென்று கொண்டிருக்கிறது கர்நாடகாவிலே இது மிக சிறப்பாக ஓடிக்கொண்டிருக்கிறது தமிழகத்திலே நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றியை அடையும் என்று படக்குழுவினருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் கண்ணப்பா படம் பார்த்தேன் நான் இன்னும் மீளலை நமது நாட்டின் பாரம்பரியம் என்ன நமது கல்ச்சர் என்ன ஆன்மீகம்னா என்ன பக்தின்னா என்ன ஒன்று ரொம்ப அருமையாக விளக்கியிருக்கு சின்ன வயசில் பத்து வயசாக இருக்கும்போது நம்ம பாட்டி மணியில் உட்காந்து இந்த மாதிரி புராணங்களை கேட்போம் வெறும் கதை கேட்கறதுக்காக இல்லை நம்ம நாட்டோட பெருமை நம்ம சம்ஸ்கிருதி என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக பத்து வயசுக்கு அப்புறம் இப்போ எழுபத்தஞ்சி வயசில் மோகன் பாபு மடியில் உட்காந்து அந்த டைரக்டர் மடியில் உட்காந்து ஒரு அற்புதமான புராண படத்தை பார்த்துருக்கோம் இந்த ஆன்மீகர்களுக்கு மட்டும் இந்த படம் நினைக்காதீங்க கடவுள் இல்லைன்னு சொல்கிறவங்க தான் முக்கியமாக இந்த படத்தை பார்க்கணும் அதன் தத்துவம் என்னங்கிறத புரிஞ்சுக்கணும் முக்கியமாக தமிழ்நாட்டில் இந்த படம் அத்தனை பேரும் பார்க்கணும் நன்றியை தான் சொல்ல முடியும் மோகன் பாபுக்கும் டைரக்டருக்கும் அண்ட் ஸ்பெஷல் கங்க்ராச்சுலேஷன்ஸ் அவருடைய மகன் கண்டப்பனாகவே வாழ்ந்திருக்கிறார் அண்ட் நம்ம சரத்குமார் அவ்வளோ அற்புதமாக நடிச்சிருக்கிறார் இத்தரும் பிரமாதமாக பண்ணிருக்கார் விஜுவல்ஸ் ஆர் பிரில்லியன்ட் அண்ட் ஃபோட்டோகிராஃபி இஸ் மியூசிக் பை ஸ்டீஃபன் டிவிசி இஸ் ப்ரில்லியன்ட் இது ஒட்டுமொத்தமாக நாம் இந்த பாரதத்தில் பிறந்ததோட அர்த்தம் என்ன நாம் ஒரு பாரதியன்னு சொல்லிக்கிறதுக்கு ஏன் பெருமை போடுறோன்னு சொல்லக்கூடிய ஒரு படம் இந்த கண்ணப்பா இது மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் நான் தெலுங்கு டைரக்டர் நம்ம மோகன் பாபு சாரோட கதராய்டுன்ற படம் எடுத்தேன் அப்போ பெரிய ஹிட் அது இந்த படம் பார்த்த பிறகு அதெல்லாம் ஜிஜுமி எக்ஸ்ட்ராடினரி ஃபிலம் செகண்ட் ஆஃப் இஸ் He has achieved a lot of things in life, but this is the pinnacle. He has done it. Really happy I have seen this film. Vishnu is like my son, also. All the very best for him. I wish him a great future. கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு கூட இந்த படம் பார்த்தோம் கடவுள் நம்பிக்கை வர மாதிரியான ஒரு படம் எக்ஸலன்ட் ஸ்கிரிப்ட் அண்ட் உட் பெர்ஃபார்மன்ஸ் விஷ்ணு மன்சு இஸ் ஆன் அ மேஜிக் கைண்ட் ஆஃப் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இஸ் ஆக்ஷன் இஸ் எமோஷன் அண்ட் இட் வாஸ் சப்போர்ட்டட் பை அவன் மோகன் பாபு சார் கூட சேர்ந்து நடித்து இந்த படத்தை தயாரிக்கிட்டு முதல்ல தைரியம் இந்த மாதிரி ஒரு படம் இது இவ்வளோ இவ்வளோ ஒரு கிராண்டியூராக அந்த சினிமாட்டோகிராஃபி ஃபென்டாஸ்டிக் மியூசிக் எக்ஸலன் மியூசிக் பேக்ரவுண்ட் ஸ்கோர் எல்லாம் ஃபெண்டாஸ்டிக் பேக்ரவுண்ட் ஸ்கோர் ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாம் அவ்வளோ அந்த மாதிரி ஆக்ஷன் சீக்வன்ஸ் இது டோட்டலி இட்இஸ் ஒரு ஒரு என்ன சொல்வது மேஜிக் ஃபிலிம் தான் சொல்லுவேன் நான் ஒரு படம் போனதுன்னு தெரியல அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸும் நாங்கள்லாம் இன்வால்வ் ஆகி இப்போது மோகன் மோகன் பாபு சார் மாதிரியே சரத்குமார் இதில் ஒரு ஒண்டர்ஃபுல் ரோல் பண்ணியிருக்காரு அது ஒரு அந்த ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டுமே அந்த கம்பீரம் அந்த நடையாகட்டும் ஆக்ஷன் ஆகட்டும் எமோஷன் ஆகட்டும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க இதில் இந்த மீண்டு வர்றதுக்கு எனக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகும் அந்த மாதிரி விஷுவல்ஸ் அந்த மாதிரி ஒரு எமோஷன் இந்த படத்துக்கு நான் கூப்பிட்டதுக்கு மோகன்பாபு சாருக்கு எனக்கு ரொம்ப நன்றி ஒரு நல்ல படம் பார்த்தது கீழ போகிறேன் தேங்க்யூ சார் மை நேம் இஸ் டாக்டர் கஜல் ஸ்ரீனிவாஸ் அண்ட் த சேர்மேன் ஆஃப் சேவ் டெம்பிள்ஸ் பாரத் ஆர்கனைசேஷன் I'm a singer with uh, three Guinness World Records. I sang in 125 languages. Sir, I can't speak in Tamil very fluently. But the Kannappa movie is the greatest gift to Sanatana Dharma by Dr. Manchu Mohan Babu and Vishnuji. This country needs pictures like this. Today, whole Bharat is thinking of. Uh, temple, sanatana dharma and go raksha and everything this is the kannappa has come from a tribal family and he showed the true devotion of the god and surrendered to the lord shiva i wish every devotee every hindu has to watch this movie which is released in tamil language kannappa the kannappa says like this in this film உன்னை சரியாக பூஜை செய்யாசைப்பட்டேன் திசைகள் தொழந்து போனது சிவனே சரியான வழி ஏதோ சரியான வழி ஏதோ உன்னை சரும் வழி ஏதோ எனக்கு புரிவில்லையே சிவனே பூஜை என்ன செய்ய வேண்டும் சிவனே നദി ീരെ കൊണ്ട് അഭിഷേകം ചെയ്യ ചെയ്യവന്തേ നദി കൊണ്ട് അഭിഷേകം ചെയ്യ ചെയ്യവൻ ഗംഗ് മീൻ കല്യാവും എച്ചിൽ ചെയ്തുവിട്ടതേ ഗംഗീർ മീൻ കല്യാവും എച്ചിൽ ചെയ്തുവിട്ടതേ പൂജ എന്നും ശിവരേ ഗോമാത പാറ കൊണ്ട് അഭിഷേകം ചെയ്യ ചെയ്യവൻ కన్నుకుటి పా మువిట్టూలి డెషన్ బై ట్రూలీ డెడిేషన్ బై భక్త కన్నప్ప హోప్ ఎవ్రి వన్ ఫ్రమ్ డౌన్ ట్రాడన్ టు ఎవరి వన్ షుడ్ అండర్స్టాండ్ ద క్రేట్నెస్ ఆఫ్ కన్నప్ప అండ్ ఐ రికస్ట్ ఎవ్రి హిందు మంచు మోహన్ బాబుజీ తమికు తాడు ఇలా పోడు సాడు சாப்பாடு கொடுத்து ஒரு பாடு கொடுத்தாச்சு தமிழ் தாய் பொண்ணும் இல்லாத பாண்டிபதான சுற்றிட்டு இருந்தேன் அந்த தாய் ஒரு நடிகரை ப்ளஸ் பண்ணாச்சு அதுக்கு முன்னாடி நான் நைன்டீன் சிக்ஸ்டி எயிட் ஆகி அந்த ஸ்டூடெண்ட் இன் நந்தனம் ஒயம்சி காலேஜ் ஆஃப் ஃபிசிக்கல் எஜுகேஷன் இங்கே வேலை பண்ணேன் ஏஸ் அ டீச்சர் தென் ஆக்டிங் ட்ரைவ் ட்ரை தான் రొమ్మ సఫరింగ్ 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 టుడే ఐమ్ వెరీ హ్యాపీ మై సన్ విష్ణు హ మూడు కుళందే ఇద పొందాచే అది విష్ణు రాధిక ఇంతమంది కూడ నె పడం ఆక్ట్ పని హీరోయిన్ వండర్ఫుల్ డిసిప్లైన్ టఫ్ లేడీ ఐ ఆల్వేస్ అప్రిషేట్ ఐ అడ్మైర్ హర్ చిన్న వయసు విష్ణు తెలియము உயி வான் ஆல் ஹர் பிளெஸிங்ஸ் சேம் திங் ஹியர் பிரபுதேவா இஸ் ஹியர் ஹீ டிட் தட் மால் ஈ கேம் தேர் ஒரே சாங்குக்காக நான் வரேன் சார்னு சொல்லி மூணு சாங்கு அத்புதமாக பண்ணார் நீங்கள் நல்ல படம் பார்த்துருக்கேன் அதே மாதிரி சிவபாலாஜி இது தமிழ்நாடு தெரியும் இது குட் ஆர்டிஸ்ட் ஃபைனலி இது கடவுளும் எப்போ யாருன்னு மீட் பண்ண வைப்பாங்களோ எனக்கு தெரியாது நிறைய ஐ நோ ஸோ மினி இயர்ஸ் ஆன்வோர்ட்ஸ் இவர் பண்ண நாட்டாமலி தான் நான் தெலுங்கு பண்ண பேசாக பட் இந்த மூணு வருஷமாக தான் நல்லா ஒரு தாய்க்கு ஒரே தாய் பிறந்த அண்ணன் தம்பி மாதிரி வி ஃபெல்ட் இட் இஸ் ட்ரூத் அவனை பிரைஸ் பண்ண தேவையில்லை ஒரு பத்து பத்து நாளாக எனக்கு சொல்லணும் நியூசிலாண்டு வந்து ஃபார்ட்டி டேஸ் ஈ ஒர்க் சச் ஏ கிரேட் ஐ டோன்ட் நோ வாட் இஸ் இஸ் ஏஜ் ஐ ஆம் வெரி ஹாப்பி டு சரத்யூ ஐ லவ் யூ ஐ லவ் யூ யுவர் ஏ கிரேட் ஆக்டர் கிரேட் ஆர்டிஸ்ட் யூ டீட் ஆல் தி கேரக்டர்ஸ் என்ன என்ன கேரக்டர் பண்ணவும் எல்லாம் பண்ணியிருக்கீங்க ஐ ஆம் வெரி ஹாப்பி டுடே யுவர் லவ்லி பிரதர் அதே மாதிரி ரொம்ப நன்றி ஆல் ஜெர்னலிஸ்ட் சோதனக்கு மீடியா சோதனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஆல் ஐ வாண்ட் ஆல் யுவர் பிளெஸிங்ஸ் once again i'm requesting all tamil everybody in tamil nadu please see the movie and bless me as a producer bless my son as an actor we want your blessings once again tamil nadu thank you thank you